உடுமலை தமிழிசைச் சங்கம், இது உடுமலையின் பெருமை. உடுமலை தமிழிசைச் சங்கம் மற்றும் பொள்ளாச்சி விவிடிஎன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் மகுடம் சூடும் மங்கை 2025.
உலகத் தமிழ்மங்கை விருதினை பெற்றுக்கொள்ள Suseela Umakanthan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
உடுமலை தமிழிசை சங்க உறவுகளுக்கும் இங்கு கூடியுள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். மருத்துவர் மேகலா பாலசுந்தர் அம்மாதான் இந்த நிகழ்வை எனக்கு அறிமுகப்படுத்தி இதில் கலந்து கொள்ளும்படி என்னை மிகவும் ஊக்கப்படுத்தினார். மேகலா அம்மா அவர்களுக்கும் என்னை தேர்வு செய்த இந்த தேர்வு குழுவினருக்கும் என மனமார்ந்த நன்றி. அமெரிக்காவில் ஒக்கிமாஸ் என்ற நகரில் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக நான் தமிழ் பள்ளி நடத்தி வருகிறேன். அதற்காக கிடைத்த அங்கீகாரம் தான் இது. நான் செய்வதெல்லாம் அங்குள்ள குழந்தைகளுக்கு தமிழ் கல்வியும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு தமிழ் கல்வியின் பெருமையை சொல்லித்தர செய்யும் சிறு முயற்சி தான் இது. எங்கள் பள்ளியின் மூலம் மேலும் பல குழந்தைகள் தமிழ் கற்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் வாழ்த்த வேண்டுகிறேன். இந்த விருதினை பெற என்னால் நேரில் வர முடியவில்லை. என் சார்பாக என் தங்கை மாலா மாதவன் அவர்கள் இதை பெற்றுக்கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடுமலை தமிழிசை சங்கம் மென்மேலும் வளர்ந்து தமிழ் பணி புரிய இறைவனை வேண்டுகிறேன். உடுமலை தமிழிசை சங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றி, வணக்கம். உடுமலை தமிழிசை சங்க உறவுகளுக்கும் இங்கு கூடியுள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் வணக்கம். மருத்துவர் மேகலா பாலசுந்தர் அம்மாதான் இந்த நிகழ்வை எனக்கு அறிமுகப்படுத்தி இதில் கலந்து கொள்ளும்படி என்னை மிகவும் ஊக்கப்படுத்தினார். மேகலா அம்மா அவர்களுக்கும் என்னை தேர்வு செய்த இந்த தேர்வு குழுவினருக்கும் என மனமார்ந்த நன்றி. அமெரிக்காவில் ஒக்கிமாஸ் என்ற நகரில் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக நான் தமிழ் பள்ளி நடத்தி வருகிறேன். அதற்காக கிடைத்த அங்கீகாரம் தான் இது. நான் செய்வதெல்லாம் அங்குள்ள குழந்தைகளுக்கு தமிழ் கல்வியும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு தமிழ் கல்வியின் பெருமையை சொல்லித்தர செய்யும் சிறு முயற்சி தான் இது. எங்கள் பள்ளியின் மூலம் மேலும் பல குழந்தைகள் தமிழ் கற்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் வாழ்த்த வேண்டுகிறேன். இந்த விருதினை பெற என்னால் நேரில் வர முடியவில்லை. என் சார்பாக என் தங்கை மாலா மாதவன் அவர்கள் இதை பெற்றுக்கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடுமலை தமிழிசை சங்கம் மென்மேலும் வளர்ந்து தமிழ் பணி புரிய இறைவனை வேண்டுகிறேன். உடுமலை தமிழிசை சங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
So I request Ms. Jyotimani ma'am Also to join on the stage for a picture. Thank you. இன்னும் கொஞ்சம் சத்தமா கை தட்டலாமே.